எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல ரிஷபாந்திக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சதுர்யுகம் என்பது சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இந்த நான்கும் சேர்ந்ததுதான் சதுர்யுகம். இப்படி இரண்டாயிரம் சதுர்யுகம் என்பது பிரம்மாவுக்கு ஒரு நாள். இப்படி நூறு ஆண்டுகள் பிரம்மாவின் ஆயுட்காலம். பிரம்மாவின் ஆயுள் காலமே விஷ்ணுவிற்கு ஒரு நாள். இப்படி விஷ்ணுவுக்கு நூறு ஆண்டுகள் ஆயுள் காலம். விஷ்ணுவின் நூறு ஆண்டுகள் ஆயுள் காலம் முடிந்ததும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் அழியும். இதையே ஊழிக்காலம்னு சொல்றாங்க. அப்படி மகா பிரளயம் வந்தபோது சிவபெருமான் உமையோடு திரு நடனம் புரிவார். இதை கண்ட தர்மதேவதை நம்மளும் அழிய போறோமே அப்படின்னு வருந்தது. தர்ம தேவதை ரிஷப வடிவம் எடுத்து சிவபெருமான் முன்னாடி வந்து, ஐயனே, பெரு ஊழிக்காலம் வந்துவிட்ட நிலையில் எல்லா உயிர்களும் தங்களிடம் ஒடுங்குது. நான் ஊழி காலத்திலும் அழியாமல் தங்களுக்கு வாகனமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுக்குது. அருட்கடலான சிவபெருமான் ரிஷபத்தின் தலைமேல் தனது திருக்கரத்தை வைத்து உன் விருப்பம் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ரிஷபத்தின் மீது சாய்ந்தபடி இரு கொம்புகளுக்கிடையில் தனது திருக்கரத்தினை வைத்த நிலையில் அமர்ந்த கோலமே இந்த ரிஷபாந்திக மூர்த்தி கோலம். மேலும் சத்தியுகத்துல நான்கு காலுடனும், திரேதா யுகத்துல மூன்று கால்களுடனும், துவாபர யுகத்துல ரெண்டு கால்களுடன், கலியுகத்துல ஒற்றை காலுடன் ரிஷபமாக நிற்கும்படி தர்ம தேவதை இறைவன் பணிகிறார். அதாவது சத்தியுகத்துல தர்மமானது நான்கு கால்களுடன் உறுதியாக இயங்கும் என்பதையும், திரேதா யுகத்துல தர்மமானது மூன்று கால்களுடன் சற்று நிலை மாறுபட்டு இயங்கும் என்பதையும், துவாபர யுகத்துல தர்மத்தின் நிலை சற்று வீழ்ச்சி அடைந்து இரண்டு கால்களில் நிற்கும்படியும், அடுத்து வரும் யுகமான கலியுகத்தில் ஓரளவே dharmam விளங்கும் என்பதையும் அறியும் வகையில் ஒற்றை காலில் நிற்கும்படியும் இறைவன் ஆணையிடுறாரு. ஆனா dharmam என்பது எந்த காலத்திலும் அழியாதது, அழிக்க முடியாதது. அந்த கூற்றுக்கு உயிர் வடிவம் தந்தவர் தான் இந்த ரிஷபாந்திக மூர்த்தி. ஒரு செயல் இருக்கு. நெல்லுக்கு இறைத்த நீர் வயக்கால் வழியோடி புல்லுக்கு ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேர் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை.
அதாவது நெற்பயிருக்கு நம்ம பாய்ச்சுகின்ற நீர் நெற்பயிர்களோட வளர்ந்திருக்கும் புல்லுக்கும் போய் சேரும். அதே போல நல்லவர் ஒருவர் இந்த உலகத்துல வாழ்ந்தாலே அவருக்காகவே எல்லா மனிதர்களும் பயன்பெறும் விதத்துல மழை பொழியுமாம். இதுதான் இந்த செய்யுளோட பொருள். நல்லவர் என்பது எதன் மூலம் கணக்கிடப்படுகிறது? நீதி, நியாயம் இதையெல்லாம் கடைபிடித்து தர்ம சிந்தனை மிக்கவர்களை தான் நல்லவர்கள்னு சொல்றோம். இறைவனின் ஆணைப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கலியுகத்துல தர்ம தேவதையான ரிஷபம் ஒரே ஒரு காலில் தான் நின்றுட்டு இருக்கு. அதனால ஓரளவு தர்ம நாட்டமே இப்போ இருக்கு. அதனாலதான் மனிதர்கள் பெரும் துயரங்களை அடையிறாங்க. அதாவது தர்மத்தின் அளவே வாழ்வின் சிறப்பு. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட முயலும் போதுதான் கலியுகத்தின் கொடுமைகள் நீங்க பெறும் என்பதே இதன் அடிப்படை தத்துவமா இருக்கு. சகல லோகங்களுக்கும் இறைவனான சிவபெருமானின் திருக்கரமானது தர்ம தேவதையான ரிஷபத்தின் மீது பட்டு ஆசி வழங்கியது என்றால் எவ்வளவு வலிமையினை அது பெற்றிருக்கும். அதனாலத்தான் நம்முடைய முன்னோர்கள் தர்மத்தை விடாமல் பற்றிக்கொள், அது உன்னை எங்கு கொண்டு சென்றாலும் செல்லட்டும், ஆனால் தர்மத்தை மட்டும் விட்டுடாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இறைவனின் திருக்கரத்தால் தொட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட தர்மத்தை பின்பற்றி செல்வது இறைவனின் திருக்கரத்தை பிடித்து செல்வதற்கு சமமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஊழி காலத்துல அனைவரையுமே சிவபெருமான் உடங்கு ஒடுங்க செய்யறாரு. ஆனா தர்ம தேவதையை மட்டும் ஒடுங்க செய்யல. ஏன்னா தர்மம் ஒடுங்கியது என்றோ அழிந்ததென்றோ பெயர் வரக்கூடாது. அதனால தான் ஊழி காலத்திலும் உயிர் வாழ விரும்பிய தர்ம தேவதைக்கு சிவபெருமான் அடைக்கலம் கொடுத்திருக்காரு. இறைவன் சிருஷ்டி கடவுளான பிரம்மாவுக்கு ஆயுள் காலத்தை நிர்ணயம் செய்யறாரு. காக்கும் கடவுளான திருமாலுக்கும் கூட ஆயுள் காலத்தை நிர்ணயம் செய்யறாரு. ஆனா தர்ம தேவதைக்கு மட்டும் ஆயுள் காலம் நிர்ணயிக்கப்படவே இல்லை. இந்த ரிஷபாந்திக மூர்த்தியை காணும் போதெல்லாம் தர்ம தேவதையின் நினைவு நமக்கு வர வேண்டும். தர்மத்தை பின்பற்றி செல்வது இறைவனின் திருக்கரத்தை பிடித்து செல்வதற்கு சமமாகும் என்பதை உணர்த்துவதே இந்த ரிஷபாந்திக மூர்த்தி தத்துவம். திருவாரூர், மதுரை, திருவா திருவாவடுதுறை போன்ற திருக்கோவில்களில் இந்த ரிஷபாந்திக மூர்த்தியின் தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். திருவாவடுதுறையில் யாகத்துக்காக பொருள் வேண்டி மூன்றாம் திருமுறையில் திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு பாடலை இப்ப பார்ப்போம். தும்மலோடு அருந்துயர் தோன்றினும் அம்மலர் அடியல்லால் என்னா அரற்றாது கைமல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியல முனிந்தவனே இதுவோ எமையாளுமா ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே.
அதாவது தும்மல், இருமல் முதலிய உபாதைகள் தோன்றினாலும், அந்த நோயின் துயரம் என்னை வருத்தினாலும், மலர் போன்ற உன் திருவடிகளின் பெருமையை போற்றாமல் எனது நாக்கு வேறு எதுவும் பேசாது. உன் பெருமையை மட்டுமே பேசுவேன். கையில் தரித்த தீ உமிழும் வில்லிலிருந்து சீறி பாய்ந்த அம்பு ஒன்றின் சக்தியால் மதில் சூழ்ந்த அரணமைந்த திரிபுரங்களையும் நெருப்பால் எரித்து அழியும்படி சினத்தை காட்டியவனே, இதுதான் உன் அடியேனை நீ ஆட்கொள்ளும் முறையா? உலக நன்மையின் பொருட்டு எம் தந்தை நடத்தும் யாகத்துக்கு எனக்கு பொருள் தராவிடில் அத்து உனது இன்னருளுக்கு அழகாகுமா? இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் dharmam என்னும் இறைவனின் திருக்கரத்தை விடாமல் பற்றி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.